Telangana cinema நடிகர்கள் மீது தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தனது அதிரடி முடிவை இறக்கி வழக்கு பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறார். ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட சூதாட்ட அப்ளிகேஷன்களுக்கு விளம்பரம் செய்ததாக பிரபல நடிகர்களான பிரகாஷ் ராஜ், ராணா டகுபாத்தி, விஜய் தேவரகொண்டா உள்ளிட்ட 19 பேர் மீது ஹைதராபாத் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த சம்பவம் தெலுங்கானா சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் அரசியல் வட்டாரத்திலும் இந்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. இந்த ஆன்லைன் விளம்பரம் மூலம் பல இளைஞர்கள் பணம் இழந்தும் இறந்தும் இருக்கின்றனர். தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அதிரடி முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதே நிலைதான் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் நிலவுகிறது. இந்த நிலையில் ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட சூதாட்ட அப்ளிகேஷன்களுக்கு விளம்பரம் செய்தது தவறு என தான் உணர்ந்து விட்டேன் என வீடியோவில் வருத்தம் தெரிவித்திருக்கிறார் பிரகாஷ்ராஜ். அவர் வெளியிட்ட வீடியோவில், கடந்த 2016ஆம் ஆண்டு ஆன்லைன் கேமிங் விளம்பரம் ஒன்றில் நடித்திருந்தேன். ஆனால் அது தவறு என்பதை பின்னர்தான் உணர்ந்தேன். ஒரு வருடம் அந்த விளம்பரத்திற்கு ஒப்பந்தம் செய்திருந்ததால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. இளைஞர்களுக்கு நான் ஒரே ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். கேமிங் செயலிகளை பயன்படுத்தாதீர்கள், உங்கள் வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள் என கூறியிருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக, அப்போது நீங்கள் காசுக்காக ஒப்பந்தம் செய்து நடித்து விட்டீர்கள், இன்றும் உங்களது புகைப்படம் வைத்தே அந்த நிறுவனம் விளம்பரம் செய்து வருகின்றனர். இதனால் இன்னமும் பலர் அடிமையாகி வருகின்றனர். இதற்கு உங்களுக்கு தீர்வு கிடையாது என்றும், சூதாட்ட செயலி பல மொழிகளில் உங்களை விளம்பரப்படுத்தி உள்ளனர். ஆனால் தமிழில் நீங்கள் மன்னிப்பு கேட்காமல் தெலுங்கு, ஆங்கிலத்தில் கேட்டால் போதுமா என நெட்டிசன்கள் சரமாரியாக கேள்வியை அடுக்கி வருகின்றனர்.
Hi everyone, Prakashraj here, and I'm shooting for a film, so this look. Well, just now from here I came to know on the social media and certain media talking about the betting app ad I did. And I asked questions to everybody and I need to answer too. So this is my answer. I have not received anything from the police station or any summons as such, and when it does, I will definitely reply them. But I think it's my responsibility to reply and clear things for you. In 2016, June, Junglee Rummy people had approached me for a gaming app ad, and I did do it. But within few months, my conscience, it may be legal, but I thought it was not right, and but I couldn't do anything because I had done it, and so I let it go. It was for a year's contract, and immediately when they wanted to renew it, I said, no, my conscience doesn't accept it. I don't want to continue. So this happened around 8-9 years back, and since then I have not done any ads which promote online gambling. And now in 2021 too, after this company must have sold to somebody else, and when they had put these snippets in few social media, we did send them a notice and email and said, look, I have said no, I'm not part of it, and you can't illegally use what has expired, and they stopped after that.
And this is my reply to all those people. Yes, I did it 8 years back, but after that, I have taken a conscious decision not to promote betting apps. And here I say to all youngsters, don't be a victim to such gambling because it ruins lives. Say no to betting apps. Thank you so much. I thought it's my responsibility to answer, and I am sure that you will excuse my one mistake I did 8 years back. Thank you.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.